பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்த நலமான பெண்கள் வளமான குடும்பம் திட்டத்தின் கீழ் நாமக்கல் மாவட்டத்தில் அனைத்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் பெண்களுக்கான ஒருங்கிணைந்த சுகாதார சேவைகள் வழங்கப்படுகின்றன. இதுகுறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பு.
மத்திய அரசின் சுகாதாரம், குடும்ப நல அமைச்சகம், பெண்கள் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் ஆகியவற்றின் சார்பில் ஸ்வஸ்த் நாரி சஷாக்த் பரிவார் அபியான் ஆரோக்கியமான பெண்கள் வலுவான குடும்பங்களின் ஆதாரம் என்ற திட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி செப்டம்பர் பதினேழாம் தேதி தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. மத்திய மாநில அரசுகளின் சுகாதாரத்துறைகளின் சார்பில் நாமக்கல் மாவட்டத்தில் ஆரோக்கியமான பெண்கள் வலுவான குடும்பங்களின் ஆதாரம் திட்டத்தின் மூலம் நலமான பெண்கள் வளமான குடும்பம் மருத்துவ முகாம் ராசிபுரம் அடுத்த பிள்ளாநல்லூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் கர்ப்பிணிகளுக்கான மகப்பேறு குழந்தைகள் நல சேவைகள், அரசு மருத்துவமனைகளில் பிரசவங்கள் நிகழ்வதை ஊக்குவிக்கும் வகையில் விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டது. அரசு மருத்துவமனைகளில் குழந்தை பெறும் அனைத்து கர்ப்பிணி பெண்களுக்கும் கட்டணமில்லா பிரசவம், அறுவை சிகிச்சை, மருந்துகள், உபகரணங்கள், பரிசோதனைகள், மருத்துவமனையில் தங்கும்போது உணவு, ரத்தம் ஏற்றுதல், வீடு மருத்துவமனைக்கான இருவழி போக்குவரத்து சேவைகள், ஒவ்வொரு மாதமும் ஒன்பது மற்றும் இருபத்தி நான்காம் தேதிகளில் மருத்துவ அலுவலர்கள் மூலமாக அந்தந்த வட்டார மருத்துவமனைகளில் கர்ப்பகால சிக்கல்கள் உள்ள தாய்மார்களை கண்டறிந்து ஒருங்கிணைந்த கர்ப்பகால சேவைகள், அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. குடும்ப கட்டுப்பாட்டு முறைகளை தேர்வு செய்வதற்கான ஆலோசனைகளும் வழங்கப்பட்டன. மேலும் குழந்தைகளுக்கான பதினோரு வகையான தடுப்பூசி சேவைகளை வழங்கி நோய் தொற்றிலிருந்து பாதுகாக்கும் பொருட்டு தடுப்பூசிகளும் போடப்பட்டன. தேசிய பார்வை இழப்பு தடுப்புச் சங்கத்தின் மூலம் இலவச கண் பரிசோதனையும் பல் பரிசோதனையும் செய்யப்பட்டன. மேலும் தேசிய காசநோய் தடுப்பு நடமாடும் ஊர்தி மூலம் நடத்தப்பட்ட காசநோய் பரிசோதனை முகாம்களில் தாய்மார்களுக்கு பல்வேறு மருத்துவ உதவிகள், ஆலோசனைகள் வழங்கினர். அரசின் மூலம் நடைபெறும் இந்த சிறப்பு முகாம்கள் தங்களுக்கும் தங்கள் குழந்தைகளுக்கும் பெரிதும் பயனுள்ளதாக அமைந்தது என குருசாமிபாளையம் பகுதியைச் சேர்ந்த பெண்கள் கூறுகின்றனர்.
இன்றைக்கி வந்து சிறப்பு முகாம் போட்டிருக்காங்க. கொஞ்சம் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கறாங்க.
இங்கே தான் மாசமான ஜிஹெச் வந்து பார்த்துட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து சிறப்பு முகாம்னு சொல்லிட்டு ஒன்று நடத்துகிறேன்னு சொல்லி நர்ஸ் வந்து ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாங்க. அதனால் நாங்கள் வந்திருக்கோம். இதன் மூலம் வந்து எப்படி இருக்கணும், என்னென்ன சாப்பிட்ணும், உடம்புல ஏதாவது தொந்தரவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்து இன்னைக்கு வந்து சொல்கிறேன்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் எங்களுக்கும் நல்லது தான்.
ஸ்வஸ்த் நாரி சஷாக்த் பரிவார் அபியான் ஆரோக்கியமான பெண்கள் வலுவான குடும்பங்களின் ஆதாரம் திட்டம் என்ற அரசின் இதுபோன்ற சிறப்பு நடவடிக்கைகளால் கிராமப்புற பெண்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், குழந்தைகள் பெரிதும் பயனடைந்து வருகின்றனர். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் சே கண்ணன்.